அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல திருவேற்காடு அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலோட கோயில் நடை தினமும் காலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது. காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலோட நடை மார்கழி மாதத்துல அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு திறக்கப்படும்னும், ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு நடை திறக்கப்படும்ன்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பூஜை நேரங்களை பார்த்தோம்னா, தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு கோ பூஜையும், காலை எட்டு மணிக்கு காலசந்தி பூஜையும் நடைபெறுகிறது. காலை பதினோரு மணிக்கு உச்சிக்கால பூஜையும், மாலை ஆறு மணிக்கு சாயரட்சை பூஜையும், இரவு எட்டு முப்பது மணிக்கு அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரமும் பூஜை நேரங்களும் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.